மாணவர்கள் எவரும் போதைக்கு அடிமையாகாதீர்கள். அடிமையானவர்கள் மீண்டதாக சரித்திரமில்லை. எனவே உங்களையும் சமூகத்தையும் பாதுகாத்துக் கொள்ளுங்கள். உங்கள் நலன் கருதி kalvi tv.
வணக்கம் பிள்ளைகள். எங்களுடைய இன்றைய அரசியல் விஞ்ஞான வகுப்பிலே நாங்கள் சில பல்தேர்வு வினாக்கள், உங்களுடைய அரசியல் விஞ்ஞானம் படிக்கிற மாணவர்களுக்கு தெரியும், அங்கே எங்களுடைய பரீட்சை வினாத்தாளிலே மிகவும் கடினமான பகுதி என பலரும் நினைக்கின்ற ஒரு பகுதி இந்த பல்தேர்வு வினாக்கள். என்னால் எம்சிக்யூல ஸ்கோர் பண்ண முடியலை, என்னால் கட்டுரை வினாக்கள் சிறப்பாக செய்யக்கூடியதாக இருக்கு, ஆனால் எம்சிக்யூ செய்ய முடியலை என்றுதான் பல மாணவர்களுடைய மன ஆதங்கமாக இருக்கின்றது. ஆகவேதான் நாங்கள் இன்றைய எங்களுடைய வகுப்பிலே ஒரு பயிற்சி வினாத்தாளாக ஒரு கடந்த கால வினாத்தாள் தொடர்பாக, அதாவது இரண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டு மாணவர்கள் எதிர்கொண்ட கடந்த கால வினாத்தாள் தொடர்பாக நாங்கள் கலந்துரையாட இருக்கின்றோம். அதன் அடிப்படையிலே முதலாவது தலைப்பு, அதாவது உங்களுக்கு தரப்பட்டிருக்கின்ற தரவை நீங்கள் பார்த்துக் கொள்ளுங்கள். ஒன்று தொடக்கம் இருபது வரையிலான வினாக்களுக்கு சரியான அல்லது மிகவும் பொருத்தமான விடையினை தெரிவு செய்க. இதுதான் இங்கே என்னுடைய அரசியல் விஞ்ஞானத்தில் இருக்கின்ற ஒரு சிறியதொரு தயக்கத்திற்கு காரணமாக இருக்கு. ஒன்று சரியான விடைகளாக இருக்கலாம் அல்லது மிகவும் பொருத்தமான விடை. உதாரணமாக அரசியல் கட்சிகளினுடைய வகிபாகங்களுள் மிகவும் பொருத்தமானது என்று கேட்டால் அங்கே பிரதிநிதித்துவம் செய்தலும் வழங்கப்பட்டிருக்கின்றது, மக்களுக்கு சேவையாற்றுதலும் வழங்கப்பட்டிருக்கின்றது. அப்ப இதிலே நீங்கள் மிகவும் பொருத்தமான விடையைத்தான் நீங்கள் தெரிவு செய்ய போகிறீர்கள். ஏனென்று சொன்னால் இரண்டு விடைகளுமே சரியானதாக இருக்கின்றது. ஆனால் மிகவும் பொருத்தம் என்ற அடிப்படையிலே நீங்கள் பிரதிநிதித்துவம் செய்தலைத்தான் தெரிவு செய்ய வேண்டும். இதுதான் உங்களுடைய அரசியல் விஞ்ஞானத்தினுடைய பல்வேறு வினாக்களை நாங்கள் முகம் கொள்வதற்கான ஒரு வழிமுறையாக இருக்கு. அதன் அடிப்படையிலே இங்கே முதலாவது கேள்வி கேட்கப்பட்டிருக்கின்றது அரசியல் என்பது தொடர்பாக. அப்ப அரசியல் தொடர்பாக ஒரு கேள்வி கேட்கின்றார்கள் என்று சொன்னால் அது அலகு ஒன்றை மையப்படுத்தியதாக அமைந்திருக்கு. அப்ப அரசியல் என்றால் என்ன என்பதற்கு ஒரு முழுமையான விளக்கம் இல்லை. ஆனால் அரசியல் என்பதை நாங்கள் தேசத்தை ஆட்சி புரிதல் அல்லது அரசு மற்றும் மக்களுக்கு இடையிலான தொடர்புகளைத்தான் இவர்கள் அரசியல் என்று சொல்ல போகிறார்கள். அப்ப இந்த அரசியல் என்பதிலே இரண்டு கருத்தியல்கள் காணப்படுகின்றது. அரசு, அரச நிர்வாகம் மற்றும் அரசாட்சியோடு தொடர்பட்ட ஒரு செயற்பாடாக அரசியல் காணப்படுகின்றது. இரண்டாவது, அரசியல் என்பது ஒரு சமூக பயன்பாடாக, ஒரு சமூக பிரயோகமாக காணப்படுது. அப்ப இதில் நாங்கள் மிகவும் பொருத்தமான விடையை கண்டுபிடிப்போம். முதலாவது சொல்லப்படுகின்றது அரசியல் என்பது அரசு மற்றும் மக்களுக்கிடையிலே நிலவுகின்ற ஒரு தொடர்பாகும். இந்த விட சரி, ஏற்கனவே நாங்கள் பார்த்து நாங்கள் அரசியல் என்றால் என்ன? அரசுக்கும் மக்களுக்கும் இடையிலான ஒரு தொடர்பு தான் அரசியல் என்று சொல்லுவார்கள். அப்ப இந்த முதலாவது விடை சரி போல தென்படுகின்றது. அடுத்தது இப்ப பார்ப்போம். அரசாங்கத்தின் செயற்பாடுகளுடன் மாத்திரம் வரையறுக்கப்பட்டது. அப்ப அரசாங்கத்தினுடைய செயற்பாடுகள் என்று சொன்னால் சட்டங்களை உருவாக்குதல், சட்டங்களை நடைமுறைப்படுத்தல், நீதி வழங்குதல், இதைத்தான் நீங்கள் சொல்ல போறீங்கள். அரசாங்கத்தினுடைய செயற்பாடுகள் அல்லது அரசாட்சி செயல்முறையிலே உள்ளடங்குகின்ற செயற்பாடுகள். இவர்கள் சொல்லுகிறார்கள் வெறுமனே சட்டங்களை உருவாக்குவதும் சட்டங்களை நடைமுறைப்படுத்துவதும் நீதி வழங்குவதும் தான் அரசியல் என்று சொல்கிறார்கள். அல்ல, எங்களுடைய அரசியலானது மட்டுப்படுத்தப்பட்டது அல்லது வரையறுக்கப்பட்ட ஒரு நிகழ்வு அல்ல, அது பரந்துபட்டதாக காணப்படுகின்றது. ஏன்னு சொன்னால் வாக்களித்தலும் அரசியல் தான், சட்டங்களை உருவாக்குவதும் அரசியல் தான், தேர்தலிலே வேட்பாளராக போட்டியிடுவதும் அரசியல் தான், போராட்டங்களிலே ஈடுபடுவதும் அரசியல் தான். ஆகவே இவர்கள் சொல்லுவது போல அரசாங்கத்தின் செயற்பாடுகளின் உடன் மாத்திரம் வரையறுக்கப்பட்டது என்ற விட தவறாக அமையப்போது. மூன்றாவது விடையை பாருங்கள். அரசு மற்றும் அரசாங்கம் தொடர்பான ஒரு கற்கையாகும். அரசு மற்றும் அரசாங்கம் தொடர்பாக நாங்கள் படிக்கின்ற ஒரு பாடத்துறையாக, ஒரு கற்கை நெறியாக அரசியல் காணப்படுகின்றதா என்று கேட்டால் அல்ல. அரசியல் என்பது ஒரு செயற்பாடாகத்தான் காணப்படும். இது ஒரு பாடத்துறை அல்ல. அரசியல் வேறு, அரசியல் விஞ்ஞானம் என்பது வேறு. அதை நீங்கள் முதலாவதாக புரிஞ்சு கொள்ளணும். அரசியல் வேறு, அரசியல் விஞ்ஞானம் வேறு. அப்ப இவர்கள் சொல்லுவது போல அரசு மற்றும் அரசாங்கம் தொடர்பாக படிக்கின்ற ஒரு கற்கை நெறி என்பது எதற்கு பொருத்தமாக இருக்க போகுதுன்னு சொன்னால் அரசறிவியலுக்குத்தான், அரசியல் விஞ்ஞானத்துக்குத்தான் பொருத்தமாக இருக்குமே தவிர அரசியலுக்கு பொருத்தமாக அமைய போகிறது இல்லை. நான்காவது விடை, பொதுக் கொள்கையை அமுலாக்கம் செய்வதுடன் மாத்திரம் வரையறுக்கப்பட்டுள்ளது. அப்ப பொதுக் கொள்கை பொதுமக்களினுடைய பிரச்சனைகளை தீர்ப்பதற்கான உபாய முறைகளைத்தான் நீங்கள் பொதுக் கொள்கை என்று சொல்லுவீர்கள். அப்ப இந்த பொதுக் கொள்கைகளை நடைமுறைப்படுத்துவதை மாத்திரம்தான் நாங்கள் அரசியல் என்று சொல்லுவோம் என்று சொல்கிறார்கள். இல்ல, பொதுக் கொள்கையை அமுலாக்கம் செய்வதாக இருக்கலாம், நிகழ்ச்சி நிரல் தயாரிப்பதாக இருக்கலாம், அதை உருவாக்குவதாக இருக்கலாம், மறுபரிசீலனை செய்வதாக இருக்கலாம், சகலதுமே அரசியலாக இருக்க போவதே தவிர அரசியலிலே பொதுக்கொள்கை அமுலாக்கம் செய்வது மாத்திரம் இடம்பெற போறது இல்லை. ஐந்தாவது விடை, ஆன்மீக வாழ்க்கையினை முகாமை செய்வதோடு தொடர்புடையது. வெறுமனே ஆன்மீக வாழ்க்கையோடு தொடர்புபட்டதாக இந்த அரசியலை பார்க்கிறார்கள். இல்ல, ஆன்மீகத்திற்கும் அரசியலுக்கும் எந்த தொடர்பும் இல்லை, தொடர்பும் இருக்கக்கூடாது. இதைத்தான் நீங்கள் அரசியல் கருத்தியல்களில் ஒன்றாக இருக்கின்ற மதசார்பற்றவாதம், செக்குலரிசம் என்பது எங்களுக்கு வலியுறுத்துகின்றது. ஆன்மீகத்திற்கும் அரசியலுக்கும் எந்த தொடர்பும் இருக்கக்கூடாது. அப்ப இதுல மிகவும் பொருத்தமான விடையாக எது அமையப் போகின்றது? முதலாவது விடை அமையப் போகின்றது. அரசு மற்றும் மக்களுக்கிடையிலே நிலவுகின்ற ஒரு தொடர்பு துறையாக எங்களுடைய அரசியல் காணப்பட போகுது. இரண்டாவது கேள்வி, அரசியலை கற்பது தொடர்பாக, அதாவது அரசியல் விஞ்ஞானம் தொடர்பாக ஒரு கேள்வி கேட்கிறார்கள். அரசறிவியல் தொடர்பாக ஒரு கேள்வி கேட்கப்படுகின்றது. அப்ப அரசறிவியல் என்றால் என்ன என்பதை நீங்கள் முதலாவதாக புரிந்து கொள்ள வேண்டும். அப்ப அரசறிவியல் என்றால் என்னென்று சொன்னால், அனைவரினதும் சமூக வாழ்க்கையின் பிரதான அங்கமாக திகழ்கின்ற அரசியலை படிக்கின்ற ஒரு பாடத்துறை. சுருக்கமாக சொல்லணும் என்று சொன்னால் அரசியல் தொடர்பான விடயங்களை படிக்கின்ற ஒரு பாடத்துறையாகத்தான் அரசியலை கற்பது என்பது காணப்படுகின்றது. அப்ப இந்த அரசியலை கற்பது என்பதோடு அல்லது அரசியல் விஞ்ஞானம் என்பதோடு அல்லது அரசறிவியலோடு மிகவும் பொருத்தமான விடையை நீங்கள் கண்டறிய போகிறீர்கள். முதலாவது சொல்லுகிறார்கள், அரசறிவியல் என்பது எப்போதுமே நெறிமுறைசார் விசாரணைகளோடு வரையறுக்கப்பட்டதாக இருக்கின்றது. அரசியல் விஞ்ஞானம் எப்போதுமே இல்ல தத்துவார்த்த ஆய்வு முறைகளோடு நெறிமுறைசார் விசாரணைகளோடு மட்டுப்படுத்தப்பட்டதுன்னு சொல்கிறார்கள். அல்ல, எங்களுடைய அரசியல் விஞ்ஞானம் பரந்துபட்டது. அங்கே நெறிமுறை சார்பான விடயங்களும் காணப்படும், விஞ்ஞான பூர்வமான விடயங்களும் காணப்பட போது. ஆகவே இந்த முதலாவது விடை பிழையாக அமையப்போது. இரண்டாவது, அதிகார போராட்டம் பற்றிய கற்கையுடன் மாத்திரம் வரையறுக்கப்பட்டது. எங்களுடைய அரசியல் விஞ்ஞானத்திலே நாங்கள் அதிகாரம் பற்றி மாத்திரம் தான் படிக்கின்றோம். அதிகாரம் பற்றிய கற்கையோடு மாத்திரம் வரையறுக்கப்பட்டதாக எங்களுடைய அரசியல் விஞ்ஞானம் காணப்படுது என்று சொல்கிறார்கள். அல்ல, எங்களுடைய அரசியல் விஞ்ஞானம் பரந்துபட்டது. அங்கே அதிகாரம் பற்றி கேட்போம், முரண்பாடுகள் தொடர்பாக படிப்போம், பொதுக் கொள்கை தொடர்பாக படிப்போம், சர்வதேச அரசியல் என்று ஏராளமான விடயங்களை உள்ளடக்கிய ஒரு பாடத்துறையை தவிர வெறுமனே அதிகாரம் பற்றி படிக்கின்ற ஒரு பாடத்துறை அல்ல. ஆகவே இரண்டாவது விடையும் பிழையாக அமையப்போது. மூன்றாவது, விஞ்ஞான ரீதியிலான பரிசீலனையுடன் மாத்திரம் அடையாளப்படுத்தப்படுகின்றது. அப்ப விஞ்ஞான ரீதியிலான பரிசீலனை அல்லது நடத்தைவாத அணுகுமுறையோடு மாத்திரமே எங்களுடைய அரசியல் விஞ்ஞானம் அடையாளப்படுத்தப்படுகின்றதா என்று கேட்டால் இல்லை. எங்களுடைய அரசியல் விஞ்ஞானத்திலே நடத்தைவாத அணுகுமுறை இருக்கு, தத்துவார்த்த அணுகுமுறை, பன்மைத்துவவாத அணுகுமுறை, ஒப்பீட்டு அணுகுமுறை, சமூகவியல் அணுகுமுறை, பெண்ணியல்வாத அணுகுமுறை என்று ஏராளமான அணுகுமுறைகள் காணப்படுகின்றது. இவர்கள் கூறுவது போல வெறுமனே விஞ்ஞான ரீதியிலான ஆய்வு முறை அல்லது நடத்தைவாத அணுகுமுறையோடு மட்டுப்படுத்தப்பட்ட நிகழ்வு அல்ல.
அடுத்தபடி அரசு இயற்கை விஞ்ஞானங்களின் நிலைக்கு முதிர்ச்சி அடைந்துள்ளது. அவங்களுடைய அரசியல் விஞ்ஞானம் இயற்கை விஞ்ஞான பாடமாக முதிர்ச்சி அடைந்துள்ளது. அப்ப விஞ்ஞானத்தை அவர்கள் இரண்டாக வகைப்படுத்துகிறார்கள். ஒன்று இயற்கை விஞ்ஞானம், இரண்டாவது சமூக விஞ்ஞானம். இந்த பௌதிகவியல், உயிரியல் போன்ற பாடங்களை சொல்லுவார்கள் இயற்கை விஞ்ஞான பாடங்கள், நேச்சுரல் சயின்ஸ் சொல்லுவார்கள். அதே போல சமூக விஞ்ஞான பாடங்கள் என்று சொன்னால் சோசியல் சயின்ஸ், இந்த ஒரு சட்டமாக இருக்கலாம், வரலாறாக இருக்கலாம், அரசியல் விஞ்ஞானங்களாக இருக்கலாம். இவற்றை நாங்கள் சொல்ல போறோம் சமூக விஞ்ஞான பாடங்கள். அப்ப எங்களுடைய அரசியல் விஞ்ஞானம் இன்று ஒரு இயற்கை விஞ்ஞானம் என்ற நிலைக்கு முதிர்ச்சி அடைந்திருக்கிறது சொல்கிறார்கள். அல்ல, எங்களுடைய அரசியல் விஞ்ஞானம் என்ற பாடம் ஒரு சமூக விஞ்ஞான பாடம், சமூக விஞ்ஞானங்களிலே தலையாகிய விஞ்ஞானமாக செயலாற்றுகின்றது. ஐந்தாவது விடையை பார்ப்போம். விஞ்ஞானம் மற்றும் நெறிமுறை ஆகிய இரண்டு விடயங்களையுமே கவனத்தில் கொள்கின்றது. எங்களுடைய அரசியல் விஞ்ஞானத்திலே விஞ்ஞானம் சார்பான விடயங்களும் இருக்கின்றது, நெறிமுறை சார்பான விடயங்களையுமே கவனத்திலே கொள்கின்றது என்று சொல்கிறார்கள். அப்ப இதிலே மிகவும் பொருத்தமான விடையாக எது அமையப் போகின்றது? ஐந்தாவது விடைதான் மிகவும் பொருத்தமான விடையாக. எங்களுடைய அரசியல் என்பது, அரசியல் விஞ்ஞானம் என்பது விஞ்ஞானம் மற்றும் நெறிமுறை ஆகிய இரண்டு விடயங்களையுமே கவனத்தில் கொள்கின்ற என்ற விடை அமையப் போகின்றது. மூன்றாவது கேள்விக்குள்ள போவோம். அரசாங்கம் என்பது தொடர்பாக ஒரு கேள்வி கேட்கிறார்கள். அப்ப அரசாங்கம் என்பதை நாங்கள் முதலாவது புரிஞ்சு கொள்ள வேண்டும். அரசு என்றால் என்ன? அப்ப இந்த சமூகத்திலே அரசு என்ற ஒரு பலமான அமைப்பு காணப்படுகின்றது. இந்த அரசினுடைய அரசியல் ரீதியான அங்கங்களில் ஒன்றாகத்தான் அரசாங்கம் காணப்படுகின்றது. அரசினுடைய பணிகளை மேற்கொள்கின்ற ஒரு முகவராக, அரசினுடைய பணிகளை மேற்கொள்கின்ற ஒரு சேவகனாகத்தான் இந்த அரசாங்கம் காணப்படுகின்றது. இந்த அரசாங்கம் என்பது காலத்திற்கும் தேவைக்கும் ஏற்ப மாற்றமடையும், கண்களுக்கு புலனாகுகின்ற ஒரு அமைப்பாக, ஒரு குறிப்பிட்ட சிலரையே பிரதிநிதித்துவம் செய்கின்ற ஒரு அமைப்பாக இந்த அரசாங்கம் காணப்படுகின்றது. அரசாங்கம் தன்னகத்தே மூன்று துறைகளை உள்ளடக்கி இருக்கின்றது. சட்டத்துறை, நிர்வாகத்துறை, நீதித்துறை என்று மூன்று துறைகளை உள்ளடக்கியதாக எங்களுடைய அரசாங்கங்கள் காணப்படுகின்றது. அப்ப இந்த அரசாங்கம் என்பதோடு மிகவும் பொருத்தமான விடையை நீங்கள் கண்டுபிடிக்க வேண்டும். முதலாவது சொல்கிறார்கள், மாற்ற முடியாத ஒரு நிறுவனம் அரசாங்கம் என்பதை நாங்கள் மாற்ற முடியாது என்று சொல்கிறார்கள். அல்ல, அரசாங்கம் காலத்திற்கும் தேவைக்கும் ஏற்ப, அதனுடைய அரசியல் சூழ்நிலைக்கு ஏற்ப காலத்திற்கு காலம் மாற்றமடையும். மாற்ற முடியாத ஒரே நிறுவனம் எதுவென்று சொன்னால் அரசு. அரசுதான் நிலையானது, மாற்ற முடியாததை தவிர அரசாங்கம் மாற்றக்கூடியது. புரியுதா? இரண்டாவது, ஜனநாயக முறைகளிலே மக்களின் ஒரே பிரதிநிதியாம். ஜனநாயக முறைகளிலே மக்களினுடைய ஒரே பிரதிநிதி என்பது அரசாங்கத்திற்கு பொருத்தமான ஒரு கூற்று அல்லது ஒரே பிரதிநிதியாக அரசாங்கம் அமைய போகா அமையாது.
மூன்றாவது, அரசினுடைய ஒரு பிரதான மூலக்கூறுகளில் ஒன்றாக காணப்படுகின்றது. இந்த விட பொருத்தமாக அமையப்போது அரசினுடைய ஒரு மூலக்கூறுகளில் ஒன்றாகத்தான் இந்த அரசாங்கம் அமையப்போகுது. நான்காவது விடையை பார்ப்போம். அரசாங்கத்தில் அரசுக்கு சமாந்திரமான பதமாக அரசாங்கம் காணப்படுகின்றது. அரசம் அரசாங்கம் ஒன்று என்று சொல்கிறார்கள். அல்ல, அரசாங்கம் வேறு அரசு வேறு. அது கூட உங்களுடைய ஒரு கட்டுரை வினாவாக வரப்போகுது. ஐந்தாவது விடை, அரசை விட பலமானதொரு அமைப்பாக அரசாங்கம் காணப்படுகின்றது. அரசாங்கமாம் அரசை விட பலமான ஒரு அமைப்பாண்டு கேட்டால் இல்ல. இந்த சமூகத்திலே காணப்படுகின்ற எல்லா நிறுவனங்களையும் விட ஒரு பவர்ஃபுல்லான ஒரு பலமான அமைப்பு எது என்று சொன்னால் அரசே தவிர அரசாங்கம் அல்ல. அப்ப இந்த அரசாங்கம் என்பதோடு மிகவும் பொருத்தமான விடை எது? அரசினுடைய ஒரு பிரதான மூலக்கூறு என்பது மிகவும் பொருத்தப்பாடுடையதாக அமையப்போகுது. அடுத்த கேள்வி, பெண்ணியல் வாதம் அரசியல் கருத்தியலை மையப்படுத்தியதாக பெண்ணியல் வாதம் என்ற தலைப்பிலே ஒரு கேள்வி கேட்கிறார்கள். உங்களுக்கு தெரியும், ஆரம்ப காலத்தினுடைய பெண்களினுடைய நிலைகளை பார்த்தீங்கள் என்றால் அவர்கள் உரிமையற்றவர்களாக, சுதந்திரம் அற்றவர்களாக, சமத்துவம் அற்றவர்களாக காணப்பட்டார்கள். அவர்கள் கல்வி பயில முடியாது, வேலைக்கு செல்ல முடியாது, தொழில் புரிய முடியாது, அல்லது தான் தொழில் புரிந்தாலும் அதற்குரிய சம்பளத்தை பெற முடியாது. அங்கே ஏற்ற தாழ்வுகள், ஆண் ஆண்கள் பெண்களை அடக்கி ஆண்டார்கள், பெண்கள் ஆண்களுடைய தேவைகளை பூர்த்தி செய்கின்ற ஒரு கருவிகளாகத்தான் கருதப்பட்டார்கள். இப்படி பெண்ணடிமைத்தனம் மிகுந்த ஒரு சமூகத்திலே பெண்ணடிமைத்தனங்கள் மிகுந்த காலகட்டமாகிய ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபதாம் ஆண்டு கால பகுதியிலே ஆணும் பெண்ணும் சமன், பெண்களுடைய உரிமைகளை பாதுகாப்பதற்காக பால்நிலை சமத்துவத்தை வலியுறுத்தி தோற்றம் பெற்ற ஒரு அரசியல் கருத்தியல் தான் பிள்ளைகள் பெண்ணியல் வாதம். அப்ப இந்த பெண்ணியல் வாதம் என்பது ஒரு அரசியல் கருத்தியலாகவும் ஒரு அரசியல் இயக்கமாகவும் ஐந்தாக வகைப்படுத்தப்படுகின்றது. தாராண்மை பெண்ணியல் வாதம், சமவுடைமை பெண்ணியல் வாதம், தீவிர பெண்ணியல் வாதம், காலனித்துவ பெண்ணியல் வாதம், பின் நவீன பெண்ணியல் வாதம் என்று நீங்கள் சொல்லிக் கொள்ள போகிறீர்கள். அப்ப இந்த பெண்ணியல் வாதத்தோடு மிகவும் பொருத்தமானபடியை நாங்கள் பார்ப்போம். முதலாவது சொல்கிறார்கள், பெண் பிள்ளைகளுக்கு தனியான பாடசாலைகளை முன்மொழிகின்றது. பெண்களுக்கென்ற ஒரு தனியானது ஒரு பாடசாலையை பெண்ணியல் வாதம் முன்மொழிகின்றது என்று சொல்கிறார்கள். அல்ல, பெண் பிள்ளைகளுக்கு தனியான ஒரு பாடசாலை இவர்கள் முன்மொழியவில்லை. ஆணும் பெண்ணும் சமன் என்று தான் சொல்கிறார்களே தவிர ஆண்களை புறம்பாக பெண்களை புறம்பாக தனித்தனி பாடசாலைகளிலே பயிற்றுவிக்கணும் என்று இவர்கள் சொல்ல இல்லை. இரண்டாவது, சமத்துவத்தினை புறக்கணிக்கின்றது. இந்த பெண்ணியல் வாதம் என்பது சமத்துவத்தை புறக்கணிக்கின்றதா என்று கேட்டால் இல்லை. அவர்கள் பால்நிலை சமத்துவத்தை வலியுறுத்துகிறார்கள், அவர்கள் சமத்துவத்தை ஏற்றுக்கொள்கின்றார்களே தவிர சமத்துவத்தை புறக்கணிக்க இல்லை. மூன்றாவது, கிரேக்க காலத்திலே தோற்றம் பெற்ற ஒரு அரசியல் கருத்தியலாக பெண்ணியல்வாதம் காணப்படுது. கிரேக்க காலத்திலே தோற்றம் பெற்றதா இந்த பெண்ணியல்வாதம் என்று சொன்னால் இல்லை. ஏனென்று சொன்னால் கிரேக்க காலத்திலே பெண்ணியல்வாதம் இருக்கையில அங்கே பெண்ணடிமைத்தனம் தான் இருந்தது. பெண்கள் அரசியலிலே பங்கு பெற்ற முடியவில்லை. பெண்களுக்கு பிரசா உரிமை என்பது கிரேக்க காலத்திலே வழங்கப்படவில்லை. அங்கே பெண்ணடிமைத்தனம் தான் இருந்ததே தவிர பெண்ணியல்வாதம் என்பது இருக்கையில். ஆகவே மூன்றாவது விடையும் பிழையாக அமையப்போது. நான்காவது, பெண்களால் அனுபவிக்கப்படுகின்ற பாரபட்சங்களை முடிவுக்கு கொண்டு வர எத்தனிக்கின்றது. இந்த பெண்ணியல் வாதமாம் பெண்கள் அனுபவிக்கின்ற பாரபட்சங்களை முடிவுக்கு கொண்டு வர எத்தனிக்கின்றது. இந்த விட சரியா பிள்ளையா? ஜா, பெண்கள் இந்த சமூகத்தில பல்வேறுபட்ட பாரபட்சங்களுக்கு முகம் கொடுக்கிறார்கள். அப்ப இந்த பெண்கள் அனுபவிக்கின்ற பாரபட்சங்களை முடிவுக்கு கொண்டு வர எத்தனிக்கின்ற ஒரு அரசியல் கருத்தியலாகத்தான் பெண்ணியல் வாதம் என்பது காணப்பட போகுது. ஐந்தாவது, குடும்ப நலனின் முக்கியத்துவத்தினை வலியுறுத்துகின்றது. பெண்ணியல்வாதம் குடும்ப நலனினுடைய முக்கியத்துவத்தை வலியுறுத்துதா? இல்லை, அவர்கள் பெண்களினுடைய நலனின் முக்கியத்துவத்தை தான் வலியுறுத்துகிறார்களே தவிர குடும்ப நலனின் முக்கியத்துவத்தை வலியுறுத்த இல்லை. அப்ப இதுல பெண்ணியல் வாதத்தோடு மிகவும் பொருத்தமானபடி என்று சொன்னால் பெண்களால் அனுபவிக்கப்படுகின்ற பாரபட்சங்களை முடிவுக்கு கொண்டு வர எத்தனிக்கின்றது என்பதுதான் மிகவும் பொருத்தப்பாடுடைய விடையாக அமையப்போது. ஐந்தாவது கேள்வி, இறைமை தொடர்பாக, இறைமை அதிகாரம் தொடர்பாக. இறைமை என்பது எத்தனையாவது பாடத்தை மையப்படுத்தியதாக இருக்குதுன்னு சொன்னால் அலகு மூன்று, அதை நீங்கள் பார்த்திருப்பீர்கள். அரசோடு தொடர்புபட்ட என்ன கருக்கள், அரசுக்கும் இறைமைக்கும் என்ன தொடர்பு? அப்ப இறைமை என்பது ஒரு அதிகாரம், ஒரு உயர்வான அதிகாரம் என்பது நீங்கள் தெரியும். இந்த சமூகத்திலே சகல நிறுவனங்களிடமே அதிகாரங்கள் இருக்கும். ஆனால் அந்த அதிகாரங்களிலே ஒரு மீ உயர் தன்மை கொண்டதாக, ஒரு உயர்வான அதிகாரமாகத்தான் இறைமை அதிகாரம் என்பது காணப்பட போகுது. அப்ப இறைமை என்றால் என்னன்னு சொன்னால் உள்ளக மற்றும் வெளியக சக்திகளால் கட்டுப்படுத்த முடியாத மக்களுக்காக அரசு பிரயோகிக்கின்ற ஒரு உயர்வான அதிகாரத்தை தான் நீங்கள் இறைமை அதிகாரம் என்று சொல்லுவீர்கள். அப்ப இந்த இறைமை என்ற சொல்லை அரசியல் விஞ்ஞானத்திலே முதன் முதலாக பயன்படுத்தியவர் யாரு என்று சொன்னால் இந்த ஜீன் போடின் என்ற சிந்தனையாளர். ஆனால் இறைமை என்ற சொல்லை அல்லது இறைமை என்ற எண்ணக்கருவை அறிமுகம் செய்தவர் என்று கேட்டால் நீங்கள் ஜோன் ஒஸ்டின் என்ற சிந்தனையாளரை சொல்லிக் கொள்ள போறீர்கள். அப்ப இந்த இறைமை என்பது சமத்துவமானது, தன்னிகரற்றது, கையளிக்க முடியாது என்றெல்லாம் சொல்லப்பட்டது. ஆனால் இன்று இறைமை என்பது சவாலுக்குட்படுத்தப்படுவதையும் நீங்கள் அவதானிக்கிறீர்கள். என்ன காரணம்? ஒன்று உலகமயமாக்கம், இரண்டாவது சமஷ்டிவாதம். இது கூட உங்களுடைய கட்டமைப்பு வினாவாக வரப்போகுது. அல்ல முதலாவது விட போட்டிருக்கிறார்கள் இறைமை தொடர்பாக.
பெரிய மற்றும் சிறிய அரசுகளுக்கிடையிலே அசமத்துவத்தினை ஏற்றுக்கொள்கின்றது. பெரிய நாடுகளினுடைய இறைமை பவர்ஃபுல்லானதாகவும் சிறிய நாடுகளினுடைய இறைமை குறைந்தளவும் காணப்படுகின்றதா என்று கேட்டால் இல்ல. இறைமை எல்லா அரசுகளுக்கும் சமனான, எந்த பெரிய நாடுகளாக இருக்கலாம், நிலப்பரப்பிலே பெரிய நாடுகளாக இருக்கலாம், பணபலத்திலே பெரிய நாடுகளாக இருக்கலாம், படைபலத்திலே பெரிய நாடுகளாக இருக்கலாம், எல்லா அரசுகளினுடைய இறைமையும் சமனானது. ஆகவே முதலாவது விடை என்றது பிழையாக அமையப்போது. இரண்டாவது, அரசினுடைய மீ உயர் அதிகாரத்தினை குறிக்கின்றது. அரசிற்குறித்தான ஒரு உயர்வான அதிகாரத்தை தான் இறைமை குறிக்கின்றது என்று சொல்கிறார்கள். இந்த விட சரியாக அமையப்போது. மூன்றாவது, உலகமயமாக்கம் காரணமாக சவாலுக்குட்படுத்தப்படவில்லை. இறைமை என்பது உலகமயமாக்கத்தினூடாக சவாலுக்குட்படுத்தப்படவில்லை என்று சொல்கிறார்கள். அல்ல, உலகமயமாக்கம் காரணமாக இறைமை அதிகாரம் என்பது சவாலுக்குட்படுகின்ற ஒன்றாக மாறி வருகின்றது. நான்காவது, அவசியம் ஏற்படுகின்ற போது இலகுவிலே பிரித்து கொடுக்கலாம். இந்த இறைமை அதிகாரத்தை இலகுவாக பிரித்து கொடுக்கலாம் என்று கேட்டால் இல்லை, அது பிரித்து கொடுப்பது என்பது ஒரு, நான் ஏற்கனவே சொன்னது போல இறைமை பிரிக்க முடியாதது, இலகுவாக அதை பிரிக்க முடியாது. ஐந்தாவது, அரசத்துவத்திற்கு அவசியமானதொரு நிபந்தனை அல்ல. அரசாட்சி செயல்முறைக்கு, இந்த சட்டங்களை உருவாக்குவதற்கு, நடைமுறைப்படுத்துவதற்கு இந்த இறைமை என்பது அவசியம் இல்லை என்று சொல்கிறார்கள். இந்த ஐந்தாவது விடையும் பிழை. இதில் மிகவும் பொருத்தமான விடையாக எது அமையப் போகின்றது? அரசினுடைய மீ உயர் அதிகாரத்தை குறித்து நிற்கின்ற என்ற விடை மிகவும் பொருத்தப்பாடுடைய விடையாக அமையப் போகின்றது. அடுத்த கேள்வி அடுத்த கேள்வி கேட்டிருக்கிறாங்க, ஒற்றையாட்சி அரசாங்க முறை ஒன்று. அப்ப ஒற்றையாட்சி அரசியலமைப்பு தொடர்பாக ஒரு கேள்வி கேட்கப்படுகிறது சொன்னால் அது அலகு நான்கு அரசியலமைப்பு மாதிரிகளோடு தொடர்புபட்டது. ஒரு நாடொன்று ஆளப்படுகின்ற அல்லது ஆளப்பட வேண்டிய விதிகளைத்தான் நீங்கள் சொல்லுவீர்கள் அரசியலமைப்பு அல்லது அரசியல் ஜாப்பு. இந்த அரசியல் ஜாப்பை இறைமை அதிகாரத்தின் அடிப்படையிலே ஒற்றையாட்சி, சமஷ்டி ஆட்சி, பாதி சமஷ்டி, கூட்டாண்மை சமஷ்டி என்று வகைப்படுத்துவீங்கள். ஆனால் எங்களிடம் கேட்டிருப்பது ஒற்றையாட்சி தொடர்பாக. நாடொன்றினுடைய இறைமை அதிகாரமானது தனியொரு மத்திய நிறுவனத்திடம் குவிக்கப்பட்டிருந்தால் அது ஒற்றையாட்சி அரசியலமைப்பு என்று அழைக்கப்படும். அப்ப ஒற்றையாட்சி அரசியலமைப்புக்கு உதாரணம் என்று கேட்டாங்கள் என்று சொன்னால் நீங்கள் சொல்ல போறீங்கள் பெரிய பிரித்தானியாவையும் இலங்கையும் ஒரு ஒற்றையாட்சி அரசியலமைப்புக்கு ஒரு மிகச்சிறந்த உதாரணமாக காணப்படுகின்றது. அப்ப இந்த ஒற்றையாட்சி அரசியலமைப்பு என்பது ஒரு சிறிய நிலப்பரப்புகளை கொண்ட பாரிய இனப்பாகுபாடுகள் இல்லாத நாடுகளுக்கு பொருத்தப்பாடுடையதாக அமைகின்றது. அப்ப இந்த ஒற்றையாட்சி அரசியலமைப்போடு மிகவும் பொருத்தமான கூற்று முதலாவது சொல்கிறார்கள், இறைமை அதிகாரம் பகிரப்படுவதில்லை. அப்ப ஒற்றையாட்சி அரசியலமைப்பிலேயாம் இறைமை அதிகாரம் என்பது பகிரப்படுவதில்லை. சரியா பிழையா? இந்த விடை சரி. ஏனென்றால் ஒற்றையாட்சி அரசியலமைப்பிலே இறைமை அதிகாரம் என்பது பகிரப்படுவதில்லை, அது மத்தியமயப்படுத்தப்பட்டு காணப்படும். இந்த முதலாவது விடைதான் சரியாக இருக்கு. அடுத்த விடைகளையும் நாங்கள் பார்ப்போம். இறைமை அதிகாரமானது பிராந்திய அரசாங்கங்களுக்கு இடையிலே பகிரப்படும். மத்திய அரசாங்கத்தினுடைய இறைமை அதிகாரம் பிராந்திய அரசாங்கங்கள், மாநிலங்களாக இருக்கலாம், கேண்டன்களாக இருக்கலாம், அந்த எந்த பிராந்திய அரசாங்கங்களிடம் பகிரப்படும் என்று சொல்கிறார்கள். அப்ப இறைமை அதிகாரம் பகிரப்படுகின்ற அரசியலமைப்பு எது என்று சொன்னால் சமஷ்டி. ஆகவே இரண்டாவது கூற்று என்பது சமஷ்டிக்குத்தான் பொருத்தமானதே தவிர ஒற்றையாட்சி அரசியலமைப்புக்கு அல்ல. மூன்றாவது, சட்டத்துறை இரண்டாவது சபையை கொண்டிருப்பது அவசியம். சட்டத்துறை இரண்டாவது சபையை கொண்டிருப்பது ஒற்றையாட்சிக்குரிய பண்பாண்டு கேட்டால் இல்லை, அது ஒரு சமஷ்டி ஆட்சிக்குரிய பண்பாக அமையப்போது. நான்காவது, உச்ச நீதிமன்றம் மத்திய மற்றும் மாகாண அரசுகளுக்கு இடையிலான பிரச்சனைகளை தீர்த்து வைக்கும். மத்திய அரசிற்கும் மாநில அரசாங்கத்திற்கும் இடையில் ஏதாவது பிரச்சனைகள் ஏற்பட்டால் உயர் நீதிமன்றம் தீர்த்து வைப்பது எந்த அரசியலமைப்புக்குரிய பண்புன்னு சொன்னால் அதுவும் சமஷ்டி ஆட்சிக்குரிய பண்பாகத்தான் காணப்பட போகுது. அடுத்த சொல்கிறார்கள், பாராளுமன்றத்தின் சட்டவாக்கு அதிகாரம் மட்டுப்படுத்தப்பட்டிருக்கின்றது. இந்த மத்திய அரசினுடைய அதிகாரங்கள் மட்டுப்படுத்தப்பட்டிருக்கிறது சொல்கிறார்கள். இந்த ஐந்தாவது விடையும் பிழையாக அமைய போகுது. அதிலே மிகவும் பொருத்தமான விடை என்று சொன்னால் இறைமை அதிகாரம் பகிரப்படுவதில்லை என்பதுதான் மிகவும் பொருத்தப்பாடுடைய விடையாக அமையப் போகின்றது. அடுத்த கேள்வி பாருங்கள், கூட்டு சமஷ்டி அரசாங்க முறை கூட்டாண்மை அரசியலமைப்போடு தொடர்புபட்டதாக ஒரு கேள்வி கேட்கப்பட்டிருக்கின்றது. அப்ப சுயாதீனமான அரசுகள் ஒரு ஒப்பந்தத்தை அடிப்படையாக கொண்டு ஒன்றிணைவதைத்தான் நீங்கள் கூட்டு சமஷ்டி அல்லது கூட்டாண்மை சமஷ்டி என்று சொல்ல போகிறீர்கள். ஏதாவது ஒரு பொதுவான நோக்கம் அல்லது ஒரு பொதுவான பண அலகு, அதே போல பாதுகாப்பை காரணமாக கொண்டு இந்த சுயாதீன அரசுகள் ஒன்றிணைவதைத்தான் கூட்டு சமஷ்டி அரசாங்க முறை என்று நீங்கள் கூறுவீர்கள். அப்ப இந்த கூட்டு சமஷ்டி அரசாங்க முறையோடு மிகவும் பொருத்தமான கூற்று முதலாவது சொல்கின்றார்கள், சுதந்திர அரசுகளுக்கிடையிலான ஒரு ஒப்பந்தத்தை அடிப்படையாக கொண்டது அல்ல. இந்த கூட்டு சமஷ்டி ஒரு ஒப்பந்தத்தை அடிப்படையாக கொண்டது அல்ல என்று சொல்கிறார்கள். இந்த விட பிழை. ஏனென்று சொன்னால் ஒரு சுதந்திர அரசுகளுக்கு இடையிலான ஒரு ஒப்பந்தத்தை அடிப்படையாக கொண்டதாகத்தான் கூட்டு சமஷ்டி அல்லது கூட்டாண்மை சமஷ்டி என்பது காணப்படும். ஆனால் இவர்கள் சொல்லியிருக்கிறார்கள் கூட்டு சமஷ்டியிலே சுதந்திர அரசுகளுக்கு இடையிலே ஒரு சுயாதீனமான ஒப்பந்தம் என்பது காணப்படாது. ஆகவே இந்த முதலாவது விடை என்பது பிழையாக அமையப்போது. இரண்டாவது, ஏனைய அரசாங்க முறைகளை விட வினைத்திறன் மிக்கதாக இந்த கூட்டு சமஷ்டி காணப்படுதா? இல்ல. இந்த கூட்டு சமஷ்டி என்பது ஒரு வினைத்திறன் மிக்கதாண்டு கேட்டால் இல்ல. வினைத்திறன் மிக்க ஒரு அரசியல் ஜாப்பாக எது காணப்படும் என்று சொன்னால் ஒற்றையாட்சி தான் வினைத்திறன் கொண்டதாக காணப்படுமே தவிர கூட்டு சமஷ்டி என்பது ஒரு வினைத்திறன் மிக்க ஒரு அரசியல் ஜாப்பாக காணப்படாது. மூன்றாவது, பலமான மத்திய அரசாங்கத்தை கொண்டிருக்கின்றது. இந்த கூட்டு சமஷ்டியிலே ஒரு பலமான மத்திய அரசாங்கங்கள் காணப்படும் என்று கேட்டால் இல்ல. இங்கே பிராந்திய அரசாங்கங்கள் தான் பலமாக காணப்படும். மத்திய அரசாங்கமானது பலவீனமாகத்தான் காணப்படுவது ஒரு கூட்டு சமஷ்டி அரசியலமைப்புக்குரிய ஒரு பண்பாக காணப்படுது. அடுத்த சொல்லுகிறார்கள், ஐக்கிய அமெரிக்காவின் தற்போதைய அரசியலமைப்புக்கு முன்னர் காணப்பட்டது. இது பொருத்தம். தற்போதைய இருக்கின்ற அரசியல் ஜாப்பு, அமெரிக்காவினுடைய தற்போதைய அரசியல் ஜாப்பை நீங்கள் பார்த்தீங்கள் என்று சொன்னால் அது ஒரு மரபார்ந்த சமஷ்டியாக காணப்படுகின்றது. இந்த அரசியல் ஜாப்புக்கு முதல் இருந்த அரசியல் ஜாப்பு ஒரு கூட்டு சமஷ்டிக்குரிய பண்புகளை உள்ளடக்கியதாக இருந்தது. அதே போலதான் அமெரிக்காவினுடைய முன்னே அரசியல் ஜாப்பையும் சுவிட்சர்லாந்தினுடைய முன்னே அரசியல் ஜாப்பையும் நீங்கள் கூட்டு சமஷ்டி அரசாங்க முறைக்கு உதாரணமாக சொல்லலாம். ஆகவே நான்காவது விடை ஐக்கிய அமெரிக்காவினுடைய தற்போதைய அரசியலமைப்புக்கு முன்னர் காணப்பட்டது என்ற விட பொருத்தமாக அமையப்போது. அடுத்த விட, தனியானது ஒரு சட்டமுறையை கொண்டதா? இல்லை. தனியான ஒரு சட்டமுறையை கொண்ட அரசியல் ஜாப்பாக இந்த கூட்டு சமஷ்டி என்பது அமையாது. அப்ப இந்த கூட்டு சமஷ்டி என்பதிலே மிகவும் பொருத்தமான விடையாக எது அமையப் போகின்றது? விடை நான்காவது, ஐக்கிய அமெரிக்காவினுடைய தற்போதைய அரசியல் ஜாப்புக்கு முன்னர் காணப்பட்டது என்ற நான்காவது விடைதான் அமையப் போகின்றது. அப்ப இவ்வளவு நேரமும் பிள்ளைகள் நாங்கள் சில பல்தேர்வு வினாக்கள் தொடர்பாக அதனோடு தொடர்புபட்ட சில விடயங்கள் தொடர்பாக கலந்துரையாடினாங்கள். இது உங்களுக்கு மிகவும் பிரியோசனமாக அமைந்திருக்கும் என்று நினைக்கின்றேன். சந்தேகங்கள் ஏதாவது இருந்தது என்று சொன்னால் நீங்கள் அந்த கீழ்காணுகின்ற தொலைபேசி இலக்கத்தோடு தொடர்பு கொண்டு உங்களுடைய சந்தேகங்களை தீர்த்து கொள்ளலாம். Thank you பிள்ளைகள்.
Kalvi டிவியில் புத்தம்புது நிகழ்ச்சிகளை உடனுக்குடன் பார்த்து மகிழ எமது Facebook மற்றும் YouTube பக்கத்தை லைக் செய்யுங்கள்.